திருப்பூர்ல இந்த நொய்யலாறு கெட்டு போறதுக்கு என்னென்ன காரணம் இருக்கு, எத்தனை தொழிற்சாலைகள் இருக்கு, எவ்வளோ லிட்டர் தண்ணி ஆத்துல கழிவு நீரை கலக்கப்படுது அப்படிங்கிற பத்தின முழு முழு விவரங்களை அன்புமணி ramadoss சொல்லியிருந்தாரு. குறிப்பா அந்த நொய்யல் ஆற்றை காப்பாத்துறதுக்காக பாமக எந்தெந்த மாதிரியான போராட்டங்கள் நடத்துச்சு இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறத விளக்கமா சொன்ன அன்புமணி ramadoss, முப்பதாயிரம் ஆலைகள் இங்க திருப்பூர்ல இருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒன்பது கோடி தண்ணீரை இந்த நொய்யல் ஆற்றுல கழிவு நீரை கலந்து விடுறதாகவும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, பதினெட்டு சுத்திகரிப்பு ஆலைகள் இருக்கு. ஆனா அவங்க ஒழுங்கா அந்த வேலையை செய்யறதே இல்லை. அதனாலதான் இந்த நொய்யல் ஆறு இந்த அளவுக்கு ரொம்ப மாசுபட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்சியை பாருங்க.
இந்த நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும் இல்ல, நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழல் வந்திருக்கிறது. இது சம்பந்தமா பாட்டாளி கட்சி கடந்த காலத்திலே பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்கங்களா நடத்தியிருக்கிறோம், அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், தொடர்ந்து நாங்க கொடுத்துட்டு வரோம். ஆனா இந்த ஆறு நொய்யல் ஆறு நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொடங்கி வெள்ளங்கிரி மலையில தொடங்கி நூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு பிறகு கரூரிலே நொய்யல் என்ற கிராமத்திலே காவிரியில கலக்கிறது. இடையில நான்கு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டத்துல வழியாக செல்கிறது இந்த ஆறு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் கழிவு நீர் கலக்கிறது. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை அதிகமாக கழிவுகள், அது இல்லாமல் அந்த கோழி இறைச்சி அது கழிவு, மனித கழிவு. அதன் பிறகு திருப்பூர் வந்த உடனே சாயப்பட்டறை கழிவு கூடுதலாக, மனித கழிவு மட்டுமில்ல, திடக்கழிவு மட்டுமில்ல, சாயப்பட்டறை கழிவு. இந்த பகுதியில கிட்டத்தட்ட முப்பது ஆயிரம் சாயப்பட்டறைகள் இருக்கிறது. அந்த உடைய கழிவுகள் சுத்திகரிக்கப்படாத கழிவுகள். ஒரு நாளைக்கு ஒன்பது கோடி லிட்டர் கழிவு நொய்யலில் கலக்கிறது. இது இல்லாமல் பதினெட்டு சுத்திகரிக்கின்ற ஆலைகள் என்று பேருக்கு தான் வேலை செய்யுது. அதுல சுத்திகரிப்பு எதுவும் நடக்கல. அந்த கழிவு நேரடியாக அப்படியே இதுல மறுபடியும் நொய்யல்ல கலக்கிறது. இன்றைக்கு இன்னும் கீழே வந்தேன்னா ஒரத்துப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த ஒரத்துப்பாளையம் தடுப்பணையில அங்க போய் இந்த கழிவு எல்லாம் போய் தேங்கி நிக்குது. அந்த ஒரத்துப்பாளையம் கீழே இருக்கிற விவசாயிகள் அந்த அணையை திறக்கக்கூடாதுன்னு பல போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு மோசமாக நொய்யல் ஆறு இருக்கிறது. இந்த நொய்யல் ஆறு தண்ணி தான் இந்த கழிவெல்லாம் இங்க வந்து சேர்ந்து இது காவிரியில கலந்து காவிரி மூலமாக வீராண ஏரியில வந்து வீராண ஏரி மூலமாக சென்னை மக்களுக்கு இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு வராங்க. ஆக இது ஏதோ இந்த பகுதி பிரச்சனை மட்டும் இல்ல, சென்னையில ஒரு கோடி மக்கள் இருக்கின்றார்கள், அவங்களுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்கு. அதாவது என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ அறுபத்தி ஏழுல இருந்து ஒவ்வொரு ஆறாக செத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க ஆற்றை பற்றி அந்த முக்கியத்தை பற்றி இவங்களுக்கு தெரியல. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே கூவம் ஆறு, சென்னை கூவம் ஆறு சாக்கடையா மாறிடுச்சு, அடையாறு ஆறு சாக்கடையா மாறிடுச்சு.
கொசஸ்தலை ஆறு சாக்கடையா மாறிடுச்சு. தாமிரபரணி சாக்கடையா மாறிடுச்சு. வைகை ஆறு சாக்கடையா மாறிடுச்சு. நொய்யல் ஆறு சாக்கடையோ சாக்கடையா மாறிடுச்சு. சரி, மாறிடுது. மாறத்துக்கு தடுத்திருக்கணும். மாறின பிறகு என்ன செஞ்சாங்கன்னு ஒண்ணும் செய்யல. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நூத்தி மூன்றாவது வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்து நொய்யல் ஆற்றையும் பவானி ஆற்றையும் அமராவதி ஆற்றையும் மறுசீரமைப்பு செய்து அதை சுத்தப்படுத்துவோம், தூய்மைப்படுத்துவோம், மீட்டெடுப்போம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த நாலரை ஆண்டு காலத்துல ஒரு துரும்பு கூட வைக்கல. நாங்க தான் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பத்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யணும், கொடுக்கணும், இந்த ஆத்தை காப்பாத்தணும்னு தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வரோம். ஆனா பெயரளவு கூட திமுக அரசு எதுவுமே செய்யல. ஆக இதெல்லாம் நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இது இந்த நொய்யல் ஆற்று மூலமாக இது கொங்கு மண்டலத்தினுடைய பெருமை. இது இந்த பகுதியில கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாயம் இதை நம்பி இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து நகர்ப்புற பகுதிகள், நகர்ப்புற பகுதிகள்னா நான் சொல்றது கோவை, திருப்பூர் போன்ற நகர்ப்புற பகுதிகள், இன்னும் பேரூராட்சிகள்ல எண்பத்தி ஐந்து நகர்ப்புற பகுதிகள் இந்த ஆற்றை நம்பி இருக்கிறது, குடிநீருக்கு நம்பி இருக்கிறது. இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. ஆனா எதையும் கண்டுக்காம இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. அதுல.